அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சல்ஃபர் மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சல்ஃபர் மருந்தை நம்ம மூன்று விதமாக வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நோய் மருந்து அந்த சல்ஃபர் மருந்தை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இரண்டாவதாக பூச்சி மருந்து அந்த சல்ஃபர் மருந்தை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மூன்றாவது அந்த சல்ஃபர் மருந்தை நம்ம உரமாகவும் வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இந்த சல்ஃபர் மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம், இந்த சல்ஃபர் மருந்தை நம்ம பயன்படுத்துறதுனால எந்தெந்த பூச்சி மற்றும் நோய்கள் நம்மள்ட்ட கட்டுப்படுத்த முடியும். இந்த சல்ஃபர் மருந்து மொத்தம் இரண்டு விதமாக வருது. sulfur 80%, sulfur 90%. இதை நம்ம பயிர்களுக்கு எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சல்ஃபர் மருந்து வந்து மொத்தமாக மூன்று விதமாக வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கேன். இந்த சல்ஃபர் மருந்து வந்து அதிகமாக மாந்தோட்ட விவசாயம் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் மல்லிப்பூ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த சல்ஃபர் மருந்து நல்லாவே தெரியும். நம்ம நெல் இல்லாட்டி கரும்பு இது போன்ற பயிர்களுக்கு இந்த சல்ஃபர் மருந்தை பெருசாக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே சல்ஃபர் சத்து வந்து ரொம்பவே முக்கியம். தாவர வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய 16 சத்துக்களில் இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியமானது. இந்த சல்ஃபர் உரத்தை நெல், கரும்பு, வாழை இது போன்ற பயிர்களுக்கு நம்ம தனியாக வாங்கி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் அந்த பயிர்களுக்கு நம்ம மற்ற உரங்கள் வைக்கும்போது இந்த சல்ஃபர் சத்து கலந்தே தான் வரும். எடுத்துக்காட்டாக நம்ம ஃபேட்டமாட்ஸ் உரத்தெல்லாம் நம்ம பயிர்களுக்கு வைக்கும்போது அந்த ஃபேட்டமாட்ஸ் உரத்தில் 13% வந்து சல்ஃபர் இருக்குது. இதுவே நம்ம ஜிப்சம் பயன்படுத்தினாலும் அதுலேயும் சல்ஃபர் இருக்குது. இதுலேயும் நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரம் பயன்படுத்தினாலும் அதுலேயும் சல்ஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிஎம்எஸ் அதிகமாக வாங்கி பயன்படுத்துவோம். அந்த சிஎம்எஸ் உரத்துலேயும் சல்ஃபர் கலந்தே இருக்குது. ஆனால் அந்த சல்ஃபர் உரத்தை நம்ம தனியாக வாங்கி பயன்படுத்த மாட்டோம். இது போன்ற உரங்கள் இந்த சல்ஃபர் சத்து கலந்தே வந்துடும். அதே பயிர்களுக்கு போதுமான அளவாக இருக்கும். ஆனால் எண்ணெய் வித்து பயிர்களுக்கு இந்த உரத்தில் வர சல்ஃபர் சத்து மட்டும் பத்தாது. அவங்க தனியாகவும் சல்ஃபர் வாங்கி கொடுத்தே தான் ஆகணும். ஏன்னா எண்ணெய் வித்து பயிர்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு சத்து வந்து சல்ஃபர் சத்து தான். எண்ணெய் வித்து பயிர்களுக்கெல்லாம் சல்ஃபர் சத்து சரியான அளவில் கிடைக்கும் போது தான் பயிர்களில் ஆயில் கண்டென்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் வெங்காயம், கடுகு, மக்காச்சோளம் இது போன்ற பயிர்களுக்கு இந்த சல்ஃபர் உரத்தை நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த சல்ஃபர் உரத்தை மூன்று விதமாக நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூச்சி மருந்து அந்த சல்ஃபர் மருந்தை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம். மல்லிப்பூ, தக்காளி, வெண்டை இது போன்ற பயிர்களில் செம்பேன் தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக வரும். இந்த செம்பேன் தாக்குதலுக்கு நம்ம எப்போதும் நம்ம செம்பேன் மருந்து நம்ம அடிப்போம். அதாவது எச்எல்வர்ஸ் இல்லாட்டி ஒமைட் இது போன்ற மருந்துகளை வாங்கி நம்ம அடிப்போம். பயிர்களில் செம்பேன் தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா செம்பேன் மருந்து மட்டும் அடித்தாலே நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அதுவே பயிர்களில் செம்மீன் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த செம்மீன் மருந்து கூட நம்ம சல்ஃபர் மருந்து சேர்த்து அடிக்கும்போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. பயிர்களில் செம்மீன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஒமைட் மருந்து பயன்படுத்தும் போது 10 லிட்டர் தண்ணிக்கு 20லேருந்து 25 ml பயன்படுத்துவோம். அது கூட இந்த சல்ஃபர் மருந்தை 10 லிட்டர் தண்ணிக்கு 10லேருந்து 15 கிராம் வாங்கி இந்த சல்ஃபர் மருந்தையும் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம இந்த இரண்டு மருந்துகளையும் நம்ம கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செம்மீன் தாக்குதலுக்கு இந்த ஒமைட் மருந்து மட்டும் இல்லை, டாப் குவாலிட்டியான 4 மருந்துகள் செம்மீனை எப்படிலாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணலான்ட்டு நம்ம LKG விவசாய யூடியூப் சேனல்லே ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். அந்த வீடியோவில் சொன்ன 4 செம்மீன் மருந்துகள் கூடிய இந்த சல்ஃபர் மருந்தை 10 to 15 gram சேர்த்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
செம்பேனை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக நோய் மருந்து அந்த சல்ஃபர் மருந்தை நம்ம எப்படி வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது மாமரம், திராட்சை இது போன்ற செடிகளுக்கெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது சாம்பல் நோயை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதுவே நம்ம வெங்காயம் இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் நம்ம கீழே நம்ம ட்ரெஞ்சிங்கில் கொடுக்கும்போது பூஞ்சானம் சம்மந்தப்பட்ட நோய்களை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதாவது வேர் அழுகல் இது போன்ற நோய்களை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக இந்த சல்ஃபர் மருந்தை உரமாக நம்ம எப்படி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது எண்ணெய் வித்து பயிர்களுக்கெல்லாம் 5லேருந்து 10 கிலோ வரைக்கும் இந்த சல்ஃபர் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஆயில் கண்டென்ட் அதிகப்படுத்தும், அதே நேரத்தில் வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். பயிரை பார்க்கும்போது நல்லா ஊக்கமாக இருக்கும். வெங்காயம் இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் அந்த சிகப்புத்தன்மை வர்றதுக்கு இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியம். இந்த சல்ஃபரை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்குன்னு பார்க்கும்போது 10லேருந்து 20 கிராம் வரைக்கும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவே நம்ம ட்ரிப்ளஸ் ஆயில் அப்ளிகேஷனாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் இந்த சல்ஃபர் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் சல்ஃபர் உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.